Poovan Media நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் கதைக்க போகிறோம். whatsapp மோசடிகள் சம்பந்தமான விஷயம் தான் நாங்கள் கதைக்க போகிறோம். குறிப்பாக நாங்கள் எல்லாருமே இப்போ இந்த காலகட்டத்தில் முந்தி ஆரம்ப காலத்தில் நாங்கள் அந்த வீடியோ காலிங் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட ஃபோன் பண்ணி கதைக்கிறதுக்கு வந்து நாங்கள் முந்தி ஸ்கைப்பை பாவிச்சிருந்தோம். நாங்கள் அதுக்கு முதல் கார்டு போட்டு கதைச்சோன்றது நாங்கள். பிறகு ஸ்கைப் வந்தது, பிறகு வைபர் வந்தது, பிறகு இந்த whatsapp வந்து எல்லாரையுமே ஆக்கிரமிச்சிருது. இப்போ இப்போ காலகட்டத்தில் whatsapp தான் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு செயலியாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட தொடர்பு கொள்றதுக்கு, ஏன் உள்நாட்டில் இருந்து உள்நாட்டுக்கு ஃபோன் கேட்கறதுக்கும் இந்த டேட்டா கால்ஸ் கேட்கறதுக்கு whatsapp நாங்கள் அதிகம் பயன்படுத்தினாங்க. டேட்டா கால்ஸ் மட்டும் இல்லை, நாங்கள் நிறைய குரூப்ஸ்களில் பயன்படுத்தியிருப்போம் whatsapp. நிறைய சொந்தக்காரர்களோட அந்த செய்தி அனுப்புகிற இடமா நாங்கள் whatsapp பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த whatsapp வந்த பிறகு குறிப்பாக சொல்ல போனால் இந்த மெயிலின் தேவை இல்லாமல் போயிட்டுது, சோசியல் மீடியாக்களோட தேவையே இல்லாமல் போயிட்டுது. ஏன்னா வாட்ஸ்அப்லேயே ஸ்டேட்டஸ் இருக்கு. அப்போ வாட்ஸ்அப்ன்றது எங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆப் அல்லது செயலியாக மாற்றம் பெற்றிருக்கிறது என்றதுதான் உண்மை. ஆனால் இந்த வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ அண்மையில் ஒரு செய்தி ஒன்று வாசிச்சிருந்தாங்க. இதில் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் பலவிதமான மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்ற தொடர்பான ஒரு செய்தி. இது வழமையா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வழமையா எல்லாருக்கும் whatsapp மூலமா மோசடிகள் இடம்பெறலாம், அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த whatsapp அளவாக பயன்படுத்த தெரியாத ஆட்களுக்கு அல்லது வயது போன ஆட்களுக்கு அல்லது இளம் ஆட்களுக்கு இந்த whatsapp மூலமாக இப்படியெல்லாம் மோசடிகள் நடைபெறுகிறது என்பது தொடர்பாக ஒரு பத்திரிகை செய்தி வந்திருந்தது. நிறைய லிங்க்குகள் உங்களோட whatsapp கணக்குக்கு வரும். அதில் நீங்கள் அழுத்துவதன் மூலமாக வேறு வேறு இடங்களுக்கு போகும். அதில் உங்களுக்கு ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து தங்களுக்கு சொல்லும் சில நேரம் ஃபோன் பண்ணி கேட்பார்கள். இந்த ஓடிபி என்ன என்னன்றதே பலருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஓடிபி என்றது ஒன் டைம் பாஸ்வேர்டு, அதாவது உங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு நிறுவனத்தால் அனுப்பப்படும் உங்களுக்கே உரித்தான ஒரு கடவுச்சொல் அல்லது குறிச்சொல்லாக தான் இருக்கும் அந்த ஓடிபி. அந்த ஓடிபியை வந்து நீங்கள் எல்லாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக இனம் தெரியாத ஆட்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது அப்படி பகிர்ந்து கொள்றது மூலமா உங்களுடைய சில வழிகள் உங்களுடைய தகவல்கள் சில நேரங்களில் வங்கி கணக்குகள் எல்லாமே மாறி போயிடும் என்றதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அதுல இன்னும் இந்த whatsapp மூலமா இப்பொழுது அண்மையில இலங்கையில் இடம்பெறக்கூடிய ஸ்கேம்ஸ் என்னென்ன என்று நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, மேலதிகமா என்னென்ன ஸ்கேம் எல்லாம் இங்க whatsapp மூலமா இடம்பெற்று கொண்டிருக்குன்னு சொன்னா, நீங்கள் வந்து பரிசு ஒன்று இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஐபோன் கிடைத்திருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அனாமதேயமான நம்பர்ல இருந்து மெசேஜ் வரும். நீங்களும் சந்தோஷத்துல ஐயோ எனக்கு ஒரு ஐபோன் கிடைச்சிருக்கேன்னு சொல்லி அந்த லிங்கை கிளிக் பண்றதன் மூலமா உங்களுடைய முக்கியமான உங்களோட கேலரியில இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய உங்களுடைய உரையாடல்கள், உங்களுடைய நண்பர்களுடைய கண்டாக்டுகள் எல்லாமே அவர்களுக்கு போய்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இது இலங்கையில மட்டுமில்லை, உலகம் முழுவதும் இப்படியான ஸ்கேம்கள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்குது. மற்றது சில தெரியாதவர்களுக்கு ஒரு கோல் வந்திருந்த அண்மையில ஒருத்தர் ஒருத்தருக்கு நடந்த விஷயம், ஒரு துறை சார்ந்த ஒருத்தருக்கு அழைச்சி இந்த துறை சம்பந்தமான ஒரு மீட்டிங் நடக்க போது உங்களுக்கு நாங்கள் அதை உங்களை மீட்டிங்ல உங்களை அட்டன் பண்ண போறோம், இந்த மீட்டிங்கை நீங்க கட்டாயம் வரணும், ஆனா அந்த மீட்டிங்கை நீங்க முதலே புக் பண்ணியிருக்கணும், உங்களோட ஃபோனுக்கு ஒரு நம்பர் வந்திருக்கும், அதான் உங்களோட அட்டண்டன்ஸ் நம்பர், அந்த நம்பர் ஒருக்கா சொல்லுங்க, நாங்கள் உங்களை புக் பண்ணிக்கொள்றோம், உங்களுக்கு லஞ்ச் வேணுமா வெஜ்ஜா நான் வெஜ்ஜான்னு கேட்டு உங்களுடைய ஓடிபியை புடுங்கின சம்பவங்களும் இங்கே இடம்பெற்றிருக்குது. அதே மாதிரி சில வாட்ஸ்அப் பயன்படுத்தாத சிம்முகள் இருக்கும். இப்போ சாதாரணமாக அந்த பழைய நொக்கியா ஃபோன் வச்சிருக்கிறவர்கள் இப்போ இருப்பார்கள். அப்போ அவர்களோட நம்பருக்கு ஒரு போலி வாட்ஸ்அப் ஒன்றை இவர்கள் உருவாக்குவார்கள். அது எப்படின்னு சொன்னால், இப்போ என்னட்டே ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லை. இப்போ எக்ஸ் என்ற ஒரு நண்பருக்கு வாட்ஸ்அப் தேவையா இருக்குது, அவர் வேறு ஏதோ குற்ற செயல் செய்யறதுக்கு அல்லது வேறு யாருடைய தொடர்பு கொள்றதுக்கு ஒரு நம்பர் அவருக்கு தேவையா இருக்கும். அப்ப அவர் தன்னுடைய பேர்ல போய் நம்பர் எடுத்தா குற்ற செயல் செய்யல அவர் மாட்டுப்பட்டுறார். அப்ப அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, இப்ப எனக்கு வாட்ஸ்அப் சம்பந்தப்பட்ட விளக்கம் இல்லாத சந்தர்ப்பத்துல என்னுடைய போன் ஒருக்கா வேண்டி அண்ணன் ஒருக்கா நான் எங்களோட அப்பாவுக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி தாருன்னு ஃபோனை வேண்டுவேன். ஃபோனை வேண்டிட்டு தன்னோட ஸ்மார்ட் ஃபோனில் டக்குண்டு வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ணுவார். வாட்ஸ்அப் வந்து ரெண்டு விதமாக இன்ஸ்டால் பண்ணலாம். ஒன்று வாட்ஸ்அப் பிஸ்னஸ் இருக்குது, சாதாரண வாட்ஸ்அப் இருக்குது. அவர் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பிஸ்னஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கு இந்த எந்த தொலைபேசி இலக்கத்தை அதில் தன்னை இலக்கமாக போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் இந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அங்கே கொடுத்துட்டா எந்த நம்பர்ல அவர் வாட்ஸ்அப் பயன்படுத்தி கொண்டிருப்பார், எனக்கே அது தெரியாது இந்த நம்பர்ல அங்கே வாட்ஸ்அப் போய் கொண்டிருக்கார். அவர் ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசமா தொடர்ந்து அந்த நம்பரை வச்சுக்கொண்டு போலி வேலைகள் ஸ்கேம்கள் எல்லாம் செய்த பிறகு அந்த சிம் அந்த அந்த வாட்ஸ்அப்பை அழிச்சிட்டு போயிடுவார். அப்ப யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்து கொண்டு வரையில்லை, என்னுடைய நம்பர் தான் அதுல மாட்டுப்படும். அப்ப போலீஸ் வந்து என்ன தான் விசாரிக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சிருக்காது, நான் வாட்ஸ்அப் பாவிச்சதே இல்லை, எனக்கு வாட்ஸ்அப்பே நான் பாவிச்சிருக்க மாட்டேன் அந்த நம்பருக்கு. ஆனா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருந்திருக்கும். அது எப்படி நடந்திருக்குமெண்டா, இப்படி ஒருக்கா ஃபோன் நான் ஃபோன் ஒருக்கா தாங்க, நான் ஒருக்கா கால் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி கேட்டு அந்த ஓடிபியை பயன்படுத்தி எங்களுடைய நம்பர்ல அவர்கள் உள்ள எல்லா குற்ற செயல்களையும் செய்துவிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு. அதை விட மிக அதிகமாக இப்போ ஏஐ மூலமாக எங்களுடைய புகைப்படங்களையே கதைக்கிற மாதிரி உருவாக்கி ஏதாவது போலியான ஒரு விஷயத்தை, நான் ஒரு தூசணம் கதைக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை செட் பண்ணி அதை வந்து எனக்கு அனுப்பி இங்கே வேற நீங்கள் அன்றைய கதைச்சது நான் வச்சுக்கிறேன், இதை நான் சோசியல் மீடியாவில் போட போறேன்னு வெறுக்கிற சம்பவங்களும் இப்போ விளையாட்டாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக தெரிய வருகிறது. அப்போ இனி வந்து இந்த ஏஐ யுகத்துல என்ன மாதிரி இல்லாமல் எல்லாம் இருக்க போதோ தெரியல. ஆனால் குறிப்பாக இந்த மிக வேகமாக வளர்ந்து வரும் டெக்னாலஜியில வந்து மிக குறைவாக அதை படிச்சு கொண்டிருக்கிறார்கள் வந்து மிக தெளிவாக இருக்கும். இந்த மாதிரியான மோசடிகள், இந்த மாதிரியான ஸ்கேமுகள் எல்லாம் எங்களை சுற்றி நடந்து கொண்டே இருக்கு, நடந்து கொண்டே இருக்க போகுது. அப்போ நாங்கள்லாம் அதில் மிக தெளிவாக எங்களை நாங்களே எடியூகேட் பண்ணிக்க பண்ணியிருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. அப்போ குறிப்பாக யாருக்குமே உங்களோட ஓடிபி நம்பர்ன்றதை யாருக்குமே தெரிவிக்காதீங்க. ஆக நீங்கள் சொல்ல வேண்டிய ஓடிபி வந்து நீங்கள் உபருக்கு புக் பண்ணால் அல்லது பிக்மிக் புக் பண்ணால் ஒரு ஓடிபி தருவாங்க. அந்த ஓடிபியை ஓட்டோக்காரனை கொடுக்குறது மட்டும்தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஓடிபி. வேறு எந்த ஓடிபியையும் உங்களுக்கு தெரியாத யார்கிட்டையுமே கொடுத்துறாதீங்கன்றதை நாங்கள் தெளிவாக இதனூடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே மீண்டும் இதே மாதிரி முக்கியமான செய்திகளோட உங்களை நாங்கள் Poovan Media தொடர்பு கொள்வோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.